சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வல்லமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எல்லாவற்றிலும் மேலானவராயிருக்கிறீர், எல்லோரிலும் பெரியவராயிருக்கிறீர். சகல அதிகாரங்களையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. எல்லா விதமான தடைகளையும் உடைத்து போடுகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் யாவையும் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா. கிருபை நிறைந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா. தடைகள் எல்லாவற்றையும் உடைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இதுவரை நடத்தின எங்கள் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இனிமேலும் நீர் நடத்த வல்லவராய் இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். புதிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சொன்னதை செய்து முடிக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியமா இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கருணை நிறைந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பலவீனங்களிலே உதவி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கண்ணீரை துடைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கவலைகளை மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல தேடுகிற பொழுது அற்புதங்களை செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அநேக ஜெப குறிப்புகளுக்கு பதில் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறதே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தடைகள் யாவையும் உடைத்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தடுமாற்றங்களை மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒரு மாதிரியை பின் வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உதவி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பில்லி சூனிய கட்டுகளை எல்லாம் அறுத்து போடுகிறவரே, உடைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்தகார வல்லமைகளை முறியடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்தகார சங்கிலிகளை முறியடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல கர்த்தாவே, இந்த நேரலையில இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர், பலவீனங்களோட கண்ணீர் கண்ணீரோட கஷ்டத்தின் மத்தியில வாழ்கிறவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். பலவீனத்தோட இருக்கிறவர்களை பலப்படுத்துங்க. கண்ணீரோடு இருக்கிறவங்களை கண்ணீரை துடைத்து ஆண்டவரே ஆரோக்கியத்தை நீங்க கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். ஆமென் தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. பலவீனங்கள் மாறுவதாக, பலவீனங்கள் மாறுவதாக, பலவீனங்கள் மாறுவதாக, சுகவீனங்கள் மாறுவதாக, சுகவீனங்கள் மாறுவதாக. வேதத்துல எத்தனையோ அப்பா நபர்களுக்கு நீங்க அற்புதத்தை செஞ்சிருக்கிறீங்க. எத்தனையோ பலவீனங்களை மாத்தி இருக்கிறீங்க. எத்தனையோ வியாதிகளை மருத்துவர்களால முடியாது என்று கைவிடப்பட்ட நிலைகளை மாற்றி நீங்க ஆம் தேவனால் கூடும் என்று விசுவாசிக்கிறவர்களால கூடும் என்று வாக்கு கொடுத்த தேவன் நீர் அப்படியே செய்து முடித்திருக்கிறீங்க தகப்பனே. அப்படிப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தாவே நீங்க காண பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும், இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும், இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும். பல நாட்களாக சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு, பல வருஷங்களாக சோர்ந்து போய் இது எனக்கு நடக்காதா, அல்லது இந்த வியாதி எனக்கு சுகமாகாதா, ஐயோ என் வாழ்க்கை இப்படியே முடிந்து போய்விடுமா என்று கண்ணீரோடும் கலக்கத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை தரும்படி ஆய் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
நீங்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீரே. நீர் சுகமளிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. நீர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவனாய் இருக்கிறீரே. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. இன்றைக்கு ஒரு அதிசயங்கள் நீங்க காண பண்ணுங்கப்பா. இன்றைக்கு ஆண்டவரே முன்னாடி இருக்கிற தடைகள் உடைக்கப்படட்டும்ப்பா. தடைகள் உடைக்கப்படட்டும், தடைகள் உடைக்கப்படட்டும், தடைகள் உடைக்கப்படட்டும். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிற தடையா இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சண்டைகளா இருக்கலாம், ஓ பல வருஷமா சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், பிள்ளைகளுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகலாம், பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், பண தடைகள், வர வேண்டிய பண பிரச்சனை தடைகளாக இருக்கலாம். எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் இன்றைக்கு மாறட்டும் ஆண்டவரே, இன்றைக்கு மாறட்டும் ஆண்டவரே. குடும்ப சூழலில ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். குடும்ப பிரச்சனைகளில ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்துல இப்பொழுதே ஜெயம் எடுக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம். அப்பா, நீங்க சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறதே. உம்மாலே எல்லாம் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்பா, இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஒருவேளை பாவத்தின் பிடியில, பாவத்துல சிக்கி கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த பாவத்திலிருந்து என்னால விடுதலையாக முடியலையே, இந்த பாவத்திலிருந்து நான் என்றைக்கு விடுதலையாவேன் என்கிற மிகப்பெரிய கேள்விகளோடு அல்லது பயத்தோடு, பிசாசின் தந்திர பயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை உ- கொடுப்பீராக. கர்த்தர் இன்றைக்கு ஒரு சுகத்தை கொடுப்பீராக. கர்த்தர் இன்றைக்கு ஒரு சுகத்தை கொடுப்பீராக. இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற குடும்பங்களில, இந்த சத்தத்தை கேட்கிற காதுகளில ஒரு பரிபூரண விடுதலையை நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், ஆகையால் பேசுகிறேன். தடை உடைகிறது, தடை உடைகிறது. பில்லி சூனிய ஆவியினால, போராட்டங்களினால, பலவிதமான பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது. இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது. இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு கதவு திறக்கப்படுகிறது. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். எஸ், ஆமேன், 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 ஆமேன். ஓ, thank you Jesus.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைகிறது ஆண்டவரே. பல வருஷ தடைகள் உடைகிறது. பல வருஷ பிரச்சனைகள் உடைகிறது. பல வருட போராட்டங்கள் உடைகிறது. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஓமை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். ஆவியின் கண்களை கர்த்தர் திறப்பீராக. ஆவியின் கண்களை திறப்பீராக. ஆவியின் கண்களை திறப்பீராக. சரீர கண்களை திறப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். Thank you, thank you, thank you. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஜெயம், ஜெயம் உண்டாகிறது. ஜெயம் உண்டாகிறது. அற்புதம் நடக்குது. சிலருடைய குடும்பத்தில் அற்புதங்களை கொண்டு வருகிறதற்காக நன்றி. பல வருஷ கடன் பாரங்கள், கடன் சுமைகள் இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரட்டும். பல வருடமாய் போராடி போராட்டத்துல போராடி கொண்டிருக்கிற, பல வருஷமாய் போராடி கொண்டிருக்கிற காரியங்கள் இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். ஓ, கணவன் மனைவிக்குள்ள சஞ்சலங்களையும் போராட்டங்களையும் கொண்டு வருகிற பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். அசுத்த ஆவிகள் இன்றைக்கு அகன்று போவதாக. அசுத்த வல்லமைகள் அகன்று போவதாக. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. சரீரத்துல என்னென்ன பலவீனங்களோட இருக்கிறாங்களோ, என்னென்ன சுகவீனங்களோட இருக்கிறாங்களோ, இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். இன்றைக்கு ஒரு தீர்வுக்கு வரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா. பா, ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தனித்தனியாய் பேர் பேராய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளும் சந்திக்கப்படட்டும். ஆண்டவரே, கீழ்ப்படியாத பிள்ளைகள் இன்றைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கட்டும். கீழ்ப்படியாத பிள்ளைகள் கீழ்ப்படிய ஆரம்பிக்கட்டும். கீழ்ப்படியாத குடும்பங்கள் இன்றைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கட்டும். அசுத்த ஆவியின் பிடியில் இருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு விடுதலைக்கு வரட்டும், விடுதலைக்கு வரட்டும். நீண்ட நாட்களாக கட்டி வைத்திருக்கிற சங்கிலிகள் இப்பொழுது அறுக்கப்படுவதாக, இன்றைக்கு உடைக்கப்படுவதாக. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்துல, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல, அதிகாரமுள்ள நாமத்துல இன்றைக்கு ஒரு தீர்வு உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு தீர்வு உண்டாகட்டும். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா.
தேவைகள் சந்திக்கப்படட்டும். பல வருஷமா என் தேவை சந்திக்கப்படாம இருக்குது, என் குடும்பத்துல இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, நான் இப்படிப்பட்ட பலவீனங்களை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லுகிறவர்களுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுப்பீராக. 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 இந்த காலை நேரத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும். இந்த காலை நேரத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும். இந்த காலை நேரத்துல ஒரு விடுதலை உண்டாகட்டும். அவங்க எழும்பும் பொழுதே ஒரு விடுதலையோட எழும்பட்டும்பா, ஒரு சுகத்தோட எழும்பட்டும்பா. எல்லா கால்கள் கரடுகள் எல்லாம் பலன் கொள்ளட்டும். நரம்பு பிரச்சனையில ஒரு வேளை இருக்கலாம், பலவீனத்துல இருக்கலாம், நரம்பு வியாதியினால பாதிக்கப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுப்பீராக. கர்த்தர் பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, கை கால் பிரச்சனையோட இருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்துல ஒரு சுகம் உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. பலவீன ஆவிகளை கர்த்தர் நொறுக்கி போடுகிறதற்காக ஸ்தோத்திரம். பலவீனப்படுத்துகிற பிசாசின் தந்திரங்களை கர்த்தர் முறியடிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா, இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களை சுற்றி இருக்கிற எல்லை பிசாசுகளின் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்துல முறியடிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்துல முறியடிக்கப்படுவதாக. தகப்பனே, உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். தகப்பனே, உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். எல்லை பிசாசுகள் இயேசுவின் நாமத்துல இப்பொழுதே நிர்மூலமாக்கப்படட்டும். எல்லைகளுக்கு நடுவுல எல்லைகளை சுற்றி வளைத்து கொண்டிருக்கிற பிசாசின் தந்திரங்கள், எல்லை பிசாசுகள் இயேசுவின் நாமத்துல இப்பொழுதே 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 முறியடிக்கப்படுவதாக, முறியடிக்கப்படுவதாக, முறியடிக்கப்படு. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும்பா. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும்பா. ஆவியானவர் உதவி செய்யுங்க. எங்கள் தேசம் முழுவதும், இந்திய தேசம் முழுவதும் இருக்கிற சபைகள் இயேசுவே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் உதவி செய். ஆவியானவர் கிருபை பாராட்டுங்க. ஆவியானவர் கிருபை பாராட்டுங்க. இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. சபைகளுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக எழும்புகிற தீய சக்திகளை கர்த்தர் முறியடித்து போடுங்க. கர்த்தர் முறியடித்து போடுங்க. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும்.
ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். சபைகளை சிதறடிக்கிற ஓநாய்கள், ஓநாய்களின் கூட்டங்கள் இயேசுவின் நாமத்துல இப்பொழுதே முறியடிக்கப்படுவதாக. சபைகளுக்கு விரோதமாக, ஊழியக்காரருக்கு விரோதமாக எழும்புகிற அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கப்படட்டும், நிர்மூலமாக்கப்படட்டும், நிர்மூலமாக்கப்படட்டும். ஜெபக்குறிப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தாவே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபக்குறிப்புகள் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேசத்துல ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். தேசத்துல ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். தேசத்துல சபைகளை கர்த்தர் ப- பலப்படுத்துங்க. சபைகளை கர்த்தர் பலப்படுத்துங்க. சபைகளை கர்த்தர் பலப்படுத்துங்க. ஆமென் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். திருச்சபை குடும்பங்களும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா விதமான மாந்திரிக மந்திர கட்டுகள், தந்திர கட்டுகள் இயேசுவின் நாமத்துல அறுக்கப்பட்டு போகட்டும். இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கப்பட்டு போகட்டும். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட பிசாசின் தந்திரங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அசுத்த வல்லமைகளாக இருந்தாலும் சரி, இந்த காலை நேரத்துல ஒரு பெரிய பெரிய அற்புதங்கள், ஒரு பெரிய விடுதலை உண்டாவதாக. இனி என் குடும்பங்களை கை வைக்கிறதுக்கு உனக்கு அனுமதி இல்லை. இனி என் பிள்ளைகளை கை வைக்கிறது உனக்கு அனுமதி இல்லை. இனி என் சபைகளை கை வைக்கிறதுக்கு உனக்கு அனுமதி இல்லை. ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தேசங்களிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். தேசங்களிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். ஆவியானவர் உதவி செய்வீராக. ஒருவேளை உதவி இல்லாம இருக்கலாம், உதவி இல்லாம இருக்கலாம், உதவியை தேடி இருக்கலாம், கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம். அப்பா எனக்காக யாரும் இல்லையே, நான் தனிமையில இருக்கிறேனேன்னு சொல்லி இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு ஒரு பாதுகாப்பை உண்டாக்குவீராக. பல வருடமா குடும்பத்தை பிரிந்து இருக்கலாம், பல சூழ்நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தனிமையாக இருந்தாலும் கர்த்தர் இப்பொழுது ஒரு பெரிய விடுதலை உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பிரிந்து போன குடும்பங்கள், பிரிந்து போன உறவுகள் இன்றைக்கு ஒன்று இணையட்டும்ப்பா. பல வருஷமா பல வருஷமா பிரிந்து போயிருந்த குடும்பங்களை கர்த்தர் இன்றைக்கு இணைப்பீராக. ஐயோ என் பிள்ளை சரியில்லை, என் பிள்ளை குடிக்கிறான்னு சொல்லி குடிக்கு அடிமையாயிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொடுங்க. குடி போதைக்கு அடிமையாய், போதை பொருளுக்கு அடிமையாயிருக்கிற மகன்களை கர்த்தர் சந்திங்க. கணவன்மார்களை கர்த்தர் சந்திங்க. என் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, எந்த நேரமும் சமாதானமே இல்லை, எந்த நேரமும் சண்டையிலேயே என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அப்பா ஒரு நரக வேதனையை அனுபவிக்கிற குடும்பங்களை கர்த்தர் இன்றைக்கு ஆட்கொள்ளும்படியா இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாக்கும்படி செபிக்கிறேன்.
அப்பா இன்னைக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா, இன்னைக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா, இன்றைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு பரிபூரண சுகத்தை கொடுங்கப்பா. ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வீட்டுல வந்து சேரவே மாட்டேங்குது, நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம்லாம் ஒண்ணுமில்லாம போயிடுதுன்னு சொல்லி ஆண்டவரே பலவிதமான பலவீனத்தோட பிரச்சனைகளோடு இருக்கிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. சம்பாத்தியத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, பொருளாதாரத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, பண பற்றாக்குறையை கர்த்தர் மாற்றி போடுங்கப்பா, மாற்றி போடுங்கப்பா, மாற்றி போடுங்கப்பா. ஆவியானவர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. எவ்வளவு உழைச்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் என் வீட்டுல அது தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி பலவிதமான போராட்டத்துல இருக்கிற பல குடும்பங்கள் இன்றைக்கு இருக்குது, பல குடும்பங்கள் இன்னைக்கு இருக்குது. இந்த குடும்பங்களுக்கெல்லாம் ஒரு ஆண்டவர் ஒரு அற்புதங்களை செய்யுங்க, ஒரு அற்புதங்களை செய்யுங்க, ஒரு அற்புதங்களை செய்யுங்க, ஒரு அற்புதங்களை செய்யுங்க, ஒரு அற்புதங்களை செய்யுங்க. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோ ஆமென், ஆமென் ராஜா. தேவ பலன் உண்டாகட்டும், தேவ பலன் உண்டாகட்டும். பல நேரத்துல பலவீனம், பல நேரத்துல கண்ணீர், கலக்கம், இதெல்லாம் இன்னைக்கு மாறு, இன்னைக்கு மாறு, இன்றைக்கு மாறுகிறது. உங்க வாழ்க்கையில் இன்றைக்கு மாறுகிறது, உங்க குடும்பத்தில் இன்றைக்கு மாறுகிறது. ஏன் ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் இப்படி வாழணும், ஏன் எனக்கு இவ்வளோ பலவீனம், ஏன் எனக்கு இவ்வளோ கண்ணீர், ஐயோ இதோட என் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் தள்ளப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாலும் இல்ல, நீங்க வாழ்வதற்காக கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த உலகத்துல உங்களை படைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, உங்களை உருவாக்குனதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. நீங்க வாழ வேண்டும் என்பதற்காக கர்த்தர் உங்களை உருவாக்கி வச்சிருக்கிறார். நீங்க சுகித்திருக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் உங்களை உருவாக்கி வச்சிருக்கிறார். அப்படி உங்களை விட்டுற மாட்டார் கர்த்தர். அவ்வளவு சீக்கிரமா உங்களை விட்டுற மாட்டார். அவ்வளவு சீக்கிரமா நீங்க பலவீனப்பட்டு போயிட மாட்டீங்க. இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய கரம் இறங்கட்டும். கர்த்தருடைய ஆளுகை உண்டாவதாக, கர்த்தருடைய ஆளுகை உண்டாவதாக, கர்த்தருடைய ஆளுகை உண்டாவதாக. தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், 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 ஸ்தோத்தரிக்கிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அப்பா உம்மை துதிக்கிறேன். தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறப்பா. ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. ஒவ்வொரு ஊழியருடைய தேவைகளை எல்லாம் கர்த்தாவே நீங்க சந்திங்க. நிறைய பற்றாக்குறையில இருக்கிறாங்கப்பா, நிறைய தேவையில இருக்கிறாங்கப்பா, நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவுல உம்முடைய ஊழியத்தை செய்து வருகிறாங்கப்பா. ஓநாய்களுக்கு நடுவுல இந்த ஊழியத்தை, கனமான ஊழியத்தை செய்து வர்றாங்க. ஒரு பக்கம் குடும்ப சூழ்நிலை, ஒரு பக்கம் பிசாசின் நெருக்கடிகள், ஒரு பக்கம் மனிதர்களால வருகிற சூழ்ச்சிகள், இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி தான் ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்து வர்றாங்க. கர்த்தாவே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் பலப்படுத்துங்க, ஆவியானவர் பலப்படுத்துங்க, ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பலப்படுத்துங்க. ஊழியர்களை கர்த்தர் பலப்படுத்துங்க, ஊழிய குடும்பங்களை கர்த்தர் பலப்படுத்துங்க. ஆண்டவரே, ஒரு பக்கம் வியாதியினால போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், கலக்கங்கள், மன பாரங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள், இதற்கு நடுவுல ஒரு பக்கம் ஆண்டவரே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, ஒவ்வொருவருடைய கர்த்தர் பலவீனங்களையும் கர்த்தர் நீங்க மாற்றி போடுங்க. ஆவியானவரே, புது பலன் உண்டாகட்டும், புது ஆரோக்கியம் உண்டாகட்டும், புதிய கிருபையினால கர்த்தாவே நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா. ஆவியானவர் பலப்படுத்து, ஆவியானவர் பலப்படுத்து, ஆவியானவர் பலப்படுத்து. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அநேகருடைய ஜெப குறிப்புகளை எல்லாம் கேட்டிருக்கிறீங்க, அநேகருக்கு நீங்க பலன் கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன், கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், பலப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எல்லாவற்றிலும் மேலானவர், நீர் எல்லாவற்றிலும் மேலானவர், நீர் எல்லாவற்றிலும் மேலானவர். கிருபை, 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 கிருபை அப்பா. தடவுடையட்டும், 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 தடவுடையட்டும். ஆமென். ஸ்தோத்திரம். எல்லா ஜெபங்களுக்கும் நீர் பதில் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கிருபை பாராட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்க நீங்க எல்லாவற்றையும் வழி நடத்துவீராக. தேவ கிருபையும் தேவ பாதுகாப்பும் ஒவ்வொருவரோடு கூட தங்கி இருக்கட்டும். ஆசீர்வதி பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
அப்பா.